இந்த ஒரு பொடி இருந்தா போதும், சுகரை கட்டுக்குள்ள வைக்கலாம். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்றதுக்கான தன்மை கொண்டிருக்கதா ஒரு நம்பிக்கை இருக்குங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு பெரும்பாலுமே பல்வேறு இணை நோய்கள் வர்றதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ரொம்பவும் உதவுறதுக்கு இந்த கருவேப்பிலை பொடி வந்து ஹெல்ப் பண்ணும். இதை வந்து எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல உளுந்து, உருட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், வரமிளகாய், பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்ப அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டு வறுத்து தனியா எடுத்துக்கோங்க. அதே பாத்திரத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், வரமிளகாய் இதை சேர்த்துக்கோங்க. இது கூடமா கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்சியில போட்டு நல்லா பொடி பண்ணிருங்க. இது பொடியானதுக்கு அப்புறமா இது கூடவே கொஞ்சமா உப்பு, அப்புறம் வறுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை இருக்கு பாத்தீங்கன்னா அதையும் சேர்த்துட்டு நல்லா பொடியா அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு சுவையான அதே நேரத்துல ரொம்ப ஆரோக்கியமான கருவேப்பிலை பொடி ரெடி. இதை நீங்க உங்க சாப்பாடு சாப்பிடும் போது அதுலயே கொஞ்சமா கலந்து நீங்க சாப்பிட்டுட்டு வர வர உங்களுக்கு உடல் நலத்துல ஒரு நல்ல மாற்றம் தெரிய வரும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.